இன்னைக்கு நம்ம கொண்டாடுறதுக்காக வாங்கின கேக் இதுதாங்க. சரிங்களா? எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஹாய் ஹாய்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எங்களுக்கு ஆறுதல் கொடுத்த உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு சப்ஸ்கிரைப் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மை இந்த சந்தோஷத்தை எப்படி நாங்கள் கொண்டாடுறதுன்னு எங்களுக்கே ஒரு இதா இருக்கு. என் ஒய்ஃபு, இது என்னோட மகன் மூத்த பையன், இது என்னோட ரெண்டாவது பையன், இது எங்க அம்மா, இதுதான் என்னுடைய குடும்பங்கள். சரிங்களா? என்னடா குடும்பங்கள்னு ஒரு அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு குடும்பங்கள்ன்றாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. இதுதாங்க என்னோட ஃபேமிலி. ஏன்னா என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்காங்க, அதனால நான் ஒதுக்கி இருக்கேன். ஆனா ஒதுக்கி இருந்தாலும் கெத்தா இருக்கும், அது ஒண்ணு எங்களுக்கு போதும். சரிங்களா? சரி, நம்ம கேக் வெட்டலாம். அம்மா நீங்க பேசணும்னா பேசுங்க.
வணக்கம் வியூவர்ஸ். என் பையன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வளருவான்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா எல்லாரும் ஒரு மாதிரி அந்த பையனை சொன்னாங்க, எங்க பையன் இவ்வளவு தூரம் வளர்ந்து என் மருமகளும் என் மகனும் வருவாங்கன்னு நாங்க எதிர்ப்பே பா- பார்க்கவே இல்லை. வியூவர்ஸ் போட்டவங்களுக்கு இது பண்ணுவாங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளவு தூரத்துக்கு என் பையன் இது இது பண்ணி வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு வாங்கியிருக்கான், ஐநூத்தி இருபத்தஞ்சு வாங்கியிருக்கான்.
ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு.
எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்க ஒத்துழைச்சு அவனுக்கு ஆதரவா இருக்கணும். ரொம்ப நன்றி.
சுபானி
எப்பயும் உங்க ஆதரவை நாங்க எதிர் எதிர்பார்க்கிறோம், பார்க்கிறோம் இல்ல இருக்கணும்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நீங்க எங்க கூட இருக்கணும். அவ்வளவுதான். வணக்கம், ரொம்ப நன்றி.
ஹாய் ஹாய்ஸ். அம்மாவுக்கு வந்து மகன் இப்படி வளர்ந்துட்டு இப்படி ஒரு இதுல போயிட்டானே அப்படிங்கும் போது ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை.
வார்த்தைய வரல,
ஒய்ஃபு ஒய்ஃபுக்கும் அதே மாதிரி வார்த்தை, யாருக்குமே வார்த்தைகள் வரல. ஏன்னா இவ்வளவு இது இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கும்பா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த யூடியூப் சேனல் மேலும் மேலும் என்னை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும். அது உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். நான் கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நாங்களாம் வந்து பணக்கார ஃபேமிலிலாம் இல்லை. ஏதோ எங்களால் முடிஞ்சது எங்களால் முடிஞ்சது ஒரு இது கேக்கு வெட்ட போகிறோம்.
நடுத்தர மக்கள் அவ்வளவுதான்.
வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம்.
எல்லாரும் சேர்ந்து வெட்டுவோம், சேர்ந்து கொண்டாடுவோம்.
அதனாலதான் குடும்பத்தோட கொண்டாடுறது பதிலாக தான் உங்க எல்லாத்துக்காகவும் நாங்க கூட சேர்ந்து கொண்டாடுறோம்.
ஆஹ் எல்லாரும் வாங்க.
வாங்க என்கரேஜ் பண்ணுங்க. தம்பி ஊதுப்பா, ஊது, எல்லாத்தையும் ஊது. ம்
நீ எல்லாம் என்ன செய்ய போறான்னு எல்லாரும் சொன்னாங்கம்மா.
ஃபர்ஸ்ட் அம்மா, அடுத்து ஒய்ஃப் தான். எல்லாத்துக்குமே அப்படிதான். சரிங்களா?
என் மகன் ரொம்ப வெற்றியானது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்ப- எப்பயுமே நீ நல்லபடியா வெற்றி அடையணும். ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஹாய் ஹாய், உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பி, வெரி ஹாப்பி. என்னால் சந்தோஷத்தை பேச்சே வரமாட்டேங்குது. பரவாயில்ல. ஆஹ் நான் என்னோட வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோ இன்னும் காமெடி வீடியோ நிறைய போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்களுக்காகவே நான் இந்த யூடியூப் சேனல்ல வீடியோ நிறையா போட போறோம். நானும் என் ஒய்ஃபும் என் பசங்க, எங்க அம்மா எல்லாத்தையுமே கலந்து போடுவேன் கண்டிப்பா. எல்லாரும் பாருங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க.
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க.
இந்தாங்க. ஹாய் காய்ஸ், உங்களுக்கு மறந்துட்டேன்.
நீங்களும் கேக் சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்.
உங்களுக்கெல்லாம் இந்தாங்க,
சாரி.
உங்களுக்கு தான் கேக்கு ஃபுல்லா சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா?